அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது விதவை பெண்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். விதவை தெய்வம் என்று அடிக்கடி குறிப்பிடப்படும் துமாவதி தெய்வம் தமிழகத்தில் மாபெரும் பிரசித்தி பெற்ற தெய்வமாக அறியப்படுகிறது. விதவை பெண்கள் பெரும்பாலான பெண்கள் கணவனின் இறப்பால் மன வருத்தத்திலும் மற்றவர்களுடைய அதாவது எந்த ஒரு சுபகாரியத்திலும் முன்னின்று வராமல் தவித்து கொண்டு தங்களுடைய குறைகளை கூறக்கூடிய தெய்வம்தான் துமாவதி தெய்வமாகும். இந்த மதத்தில் பத்து மகா வித்தியங்களில் ஒன்றாகும். மகா வித்யாக்கள் தெய்வீக தாயின் பத்து அம்சங்களில் ஒரு வாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு பெண் சக்தியின் வெவ்வேறு அம்சங்களை இது குறிக்கின்றன. துமாவதி தனது தனித்துவமான பண்புகளாலும் அவள் உள்ளடக்கிய ஆழமான குறியீட்டாலும் அவற்றில் தனியிற்று நிற்கும் அற்புத சக்தி கொண்ட தெய்வமாக விளங்குகிறது. ஒரு விதவை பெண் அவருடைய கஷ்டத்தை எங்கே சொன்னால் உடனடியாக நீதி கிடைக்கும் என்றால் அவர்தான் துமாவதி தெய்வமாகும். முக்கியமாக பெண் சக்தியின் வெவ்வேறு அம்சங்கள் கொண்டு விளங்குகிறார். துமாவதி தனது தனித்துவமான பண்புகளாலும் அவள் உள்ளடக்கிய ஆழமான குறியீட்டாலும் அவற்றில் தனித்து நிற்கிறாள் இந்த தெய்வம். அவள் பெரும்பாலும் ஒரு வயதான விதவை பெண்ணாக இருக்கிறார்கள். வாழ்க்கையின் இருண்ட அம்சங்களான இழப்பு, துன்பம் மற்றும் உலக ஆசைகளின் மீறல் ஆகியவற்றை குறிக்கிறது. முக்கியமாக கணவனை இழந்து வாடும் பெண்கள் மனதில் ஏகப்பட்ட வேதனைகளால் மற்றும் வறுமை அனைத்தும் இவரை போட்டு வதக்கும் போது அந்த தெய்வத்திடம் முறையிட்டால் அந்த பெண்களுக்கு உடனடியாக செல்வம் செழிப்பும் அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கப்படுகிறது. முக்கியமாக நம்முடைய மதத்தில் துமாவதி வெற்றிடத்தையும் ஜடா மாயைகளுக்கு அப்பாற்பட்டு இருப்பு நிலையையும் பிரதிநிதித்துவப்படுத்துவதால் குறிப்பிட முக்கிய வாய்ந்தது. அவரது வழிபாடு ஆன்மீக விடுதலையும் ஜட உலகத்தின் மாயைகளையும் காணும் திறனையும் அளிப்பதாக நம்பப்படுகிறது. அவரது பயங்கரமான தோற்றம் இருந்த போதிலும் ஞானத்தையும் ஆன்மீக நுண்ணறிவையும் வழங்குகிறது. முக்கியமாக சக்திக்காக அவர் போற்றப்படுகிறார். துமாவதி தெய்வமை பார்த்தால் விதவை பெண்களுக்கு ஏதேனும் ஒரு ஆசை இருந்தால் அதனை அந்த தெய்வத்திடம் முறையிட்டால் கண்டிப்பாக அது உங்களுக்கு கிடைக்கப்பெறுகிறது. துமாவதி என்ற பெயர் சமஸ்கிருத வார்த்தையான துமா என்பதிலிருந்து உருவானது. இதன் பொருள் புகை, வதி என பின்னொட்டு உடைமைகளை குறிக்கிறது.
எனவே துமாவதியை புகை பிடிப்பவள் அல்லது புகையால் ஆனவள் என்று மொழிபெயர்க்கப்படுகிறது. இந்த துமாவதி தெய்வம் புகை போன்று, அதாவது ஒரு விதவை பெண்கள் எவ்வாறு ஒரு சந்தோஷம் இல்லாமல் காணப்படுகிறார்களோ அவர்களுக்கு அமைதியையும் வணங்கக்கூடிய அற்புதமான தெய்வம். துமாவதி என்ற பெயர் பொருள் ஆசைகள் மற்றும் மாயையை அழிவிலிருந்து எழும் புகையை குறிக்கிறது. புகை என்பது அருவமாகவும் உருவமற்றதாகவும் இருப்பதனால் அது பரம்பொருள் சிவபெருமானாக கூட காட்சியளிக்கிறது. அது புதிய உலகத்திற்கு அப்பால் இருக்கும் வெறுமையும் இது யதார்த்தத்தையும் குறிக்கிறது. ஒருவனுடைய வாழ்க்கையில் எது அதாவது வெகு தூரமாக அந்த வாழ்க்கையை பயணித்து விட்டு அதுக்கப்புறம் நடைபெறுகிறதோ, அதாவது அவ்வாறு முதுமையில் அவர் கஷ்டப்படுகின்றனோ அதற்கு இணையாக இந்த விதவை இழந்த பெண்கள், அதாவது கணவனை இழந்த பெண்கள் அது இளம் வயதிலேயே அந்த கொடுமைகளை தாண்கிறார்கள். அந்த கொடுமைகளை துமாவதி தெய்வத்திடம் முறையிட்டால் அவர்களுக்கு மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கிறது. துமாவதி புகை வடிவம் வாழ்க்கை நிலையற்ற தன்மையில் ஆன்மீக ஞானத்தையும் முக்கியத்துவமாக பார்க்கிறது. துமாவதியுடன் மிக பிரபலமான, அதாவது சிவபெருமானின் முதல் மனைவியான சதியிடமிருந்து அவள் உருமாறியது பற்றியது. புராணத்தின்படி சதி தனது தந்தை சிவனை அவமதித்ததால் ஒரு தியாக நெருப்பில் தன்னை தானே எரித்து கொண்டார் பார்வதி தேவி. சதியின் சாம்பலில் இருந்து துமாவதி எழுந்தார். அதாவது பார்வதி தேவியுடன் தொடர்புடைய தெய்வமாகும். துமாவதி பார்வதி தேவியின் மறுஒரு சக்தியாகவும் விளங்குகிறார்கள். முக்கியமாக தனது தந்தையின் இந்த ஆசையால் சிவபெருமானுக்காக தீயில் விழுந்த பார்வதி தேவி அந்த சாம்பலில் இருந்து துமாவதி எழுந்தருளினாள். அவள் தன்னைத்தானே எரித்து கொண்டதனால் ஏற்ற புகை மற்றும் வெற்றிடத்தை வெளிப்படுத்தினாள். இந்த மாற்றம் வாழ்க்கையிலிருந்து மரணத்திற்கு மாறுவதை, உலக பற்றுக்களை மீறுவதையும் கண்டிப்பாக கூறுகிறது. மகாபாரதம், ராமாயணம் போன்ற முக்கிய இந்து இதிகாசங்களில் துமாவதி நேரடி பங்கு வகிக்கவில்லை என்றாலும் இழப்பு மற்றும் துன்பத்தின் குறியீடு பிரதிநிதித்துவம் மூலம் அவரது இருப்பு உணரப்படுகிறது. அவரது பண்புகள் இந்த இதிகாசங்களில் பரவலாக காணப்படும். முக்கியமாக பற்றின்மை மற்றும் துறவின் கருப்பொருட்களுடன் எதிரொலிக்கிறது. இது முக்கியமாக கஷ்டத்திலும் மற்றும் ஏதேனும் வெற்றியிலிருந்து தோற்கடிக்கப்பட்டவர்களும் சந்தோஷத்தை உடனடியாக இழந்தவர்கள் கண்டிப்பாக துமாவதி தெய்வத்தை வணங்குகிறார்கள். பல்வேறு நாட்டுப்புற கதைகள் துமாவதி பெரும்பாலும் ஒரு அலைந்து திரியும் விதவையாக இருக்கிறார்கள். அவள் தனது பாதையை கடப்பவர்களுக்கு துரதிருஷ்டத்தை ஏற்படுத்துகிறாள். இருப்பினும் இந்த கதை கஷ்டங்கள் மற்றும் துன்பங்கள் மூலம் ஞானத்தை வழங்கும் ஒரு ஆசரீரியாக அவளுடைய பங்கையும் வெளிப்படுத்துகிறது. அவரது கதையின் வாயில் நிலையற்ற தன்மை மற்றும் ஆன்மீக வளர்ச்சி முக்கியத்துவத்தை நினைவூட்டப்படுகிறது. துமாவதி பொதுவாக வெள்ளை அல்லது அழுக்கு ஆடைகள் அணிந்து விதவை மற்றும் துக்கத்தை குறிக்கும் ஒரு வயதான மெலிந்த பெண்ணாக இருக்கிறாள். அவள் பெரும்பாலும் குதிரைகள் இல்லாமல் தேரில் சவாரி செய்வதாக காட்டப்படுகிறது. காகங்களால் இழுக்கப்படுகின்றன. அவை மரணத்தின் சகுனமாக கருதப்படுகின்றன. அவளுடைய கலைந்த கூந்தலும் கடுமையான முகபாவமும் வாழ்க்கையின் இருண்ட அம்சங்களுடனான அவளுடைய தொடர்பை மேலும் வலியுறுத்தப்படுகின்றன. குறிப்பாக இவ நாம் கஷ்டத்தில் இருப்பவர்களுக்குத்தான் கஷ்டத்தை பற்றி தெரியும். ஆதலால் துமாவதி தெய்வத்திடம் சென்று விதவை பெண்கள் உங்களுடைய கஷ்டங்களை சொல்லி வழிபட்டால் அது உடனடியாக தீர்க்கப்படுகின்றன. உலக ஆசைகளில் அவளுடைய சுதந்திரத்தையும் பற்றின்மத்தையும் தேரில் சிவம் செல்வதால் தெரிகிறது. காகங்கள் மரணங்கள் மற்றும் பொருள் உலகத்திலிருந்து ஆன்மீக உலகத்திற்கு மாறுவதை குறிக்கின்றன. வாழ்க்கையின் நிலையற்ற தன்மையும் மரணத்தின் தவிர்க்க முடியாத தன்மையும் வலியுறுத்துகின்றன. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக.